இலங்கை தீவில் நாளை மீண்டும் ஒரு முறை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நாசகார நினைவு நாள் வரும் பின்னணியில் மன்னம்பிட்டி பகுதியில் உள்ள ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் மீது நேற்றிரவு தாக்குதல் நடத்தப்பட்ட செய்தி வந்துள்ளது. ஜீவமான் கிறிஸ்து தேவாலயம் என அழைக்கப்படும் இந்த ஆலயத்தின் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பியோடிய முப்பத்தி எட்டு வயதான சந்தேக நபரொருவரை தாம் கைது செய்துள்ளதாகவும் அவர் தாக்குதலுக்கு பயன்படுத்திய துப்பாக்கியையும் தாம் மீட்டெடுத்துக் கொண்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறை குறிப்பிடுகிறது. குறித்த தேவாலயத்தின் மதகுருவுடன் தாக்குதலாளிக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட முரண்பாடுதான் இந்த தாக்குதலுக்கு அடிப்படை காரணமாக இருந்ததாக காவல்துறை குறிப்பிட்டுக் கொண்டாலும் நாளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் நினைவு நாள் வரும் நிலையில் இந்த தாக்குதல் செய்தியும் நேற்றிரவு வந்தது. அதுவும் நாடளாவிய ரீதியில் நேற்று காலை முதலே கடுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டதான செய்திகள் எல்லாம் கூறப்பட்ட நிலையில் இரவு வேளையில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது. இதற்கிடையே இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய சூத்திரதாரிகளில் ஒரு முகம் என்ற சுட்டுவிரல் நீட்டுதலுக்கு உள்ளான பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மீதான அதிர்வுகளும் பரபரப்பாக தொடர்கின்றன. தற்போது கிழக்கில் உள்ள பிள்ளையானின் சகபாடிகள் மீதும் ஸ்ரீலங்கா சிஐடிகளின் கண் திரும்பியுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் பிள்ளையானின் சாரதியாக இருந்தவர் நேற்று தூக்கப்பட்டதாகவும் செய்திகள் வந்தன. இதேபோல பிள்ளையானின் கடந்த கால குரூர சம்பவங்கள் குறித்து அவருடன் நெருக்கமான தொடர்பை கொண்ட சகபாடி ஒருவர் அரச தரப்பின் அப்ரூவராக, அதாவது அரச தரப்பு சாட்சியாக மாறி பிள்ளையான் தொடர்பான சில தரவுகளை அதிகாரிகளுக்கு வழங்க உள்ளதான செய்திகளை ஏகேடிஆரின் அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. அந்த வகையில் ஏகேடிஆரின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சில விடயங்களை வழங்கிக் கொள்கிறார். அவர் வழங்கிய அந்த விடயதானங்களில் பிள்ளையானின் திடீர் சட்டத்தரணியாக குதித்துள்ள உதய கம்மன்பில சொல்லிக் கொள்வது போல பிள்ளையான் தற்போது தனக்கு ஏற்பட்டுள்ள கதி நிலை குறித்து அழுது புலம்பிக் கொள்ளவில்லை எனவும், ஆனால் பிள்ளையான் அழுது புலம்பியதாக கம்மன்பில கதை அளப்பதாகவும் ஆனந்த விஜயபால ஊடக சந்திப்பில் கூறுகிறார். பிள்ளையானை உதய கம்மன்பில சந்தித்து பேசிய போது எடுக்கப்பட்ட சிசிடிவி காணொளிகளை பார்த்தபோது பிள்ளையான் அந்த சந்தர்ப்பத்தில் அவ்வாறாக கண்ணீர் சிந்தவில்லை என்பது தெரிந்ததாகவும் ஆனந்த விஜயபால கூறிக்கொள்கிறார். ஆகமொத்தம் பிள்ளையான் என்ற துருப்புச்சீட்டை மையப்படுத்தி ஏகேடிஆர் தரப்பு சில நகர்வுகளை செய்ய இருப்பதையும் தமிழர்களின் உதிரப்பலியில் பெரும் கனமுள்ள பிள்ளையானும் அவரது சகபாடிகளும் இப்போது இந்த நகர்வால் கடுமையாக பதற்றப்படுவதையும் புலம்பிக் கொள்வதையும் யதார்த்தமாகவே காண முடிகிறது. இவ்வாறான சமகால சம்பவங்களின் பின்னணியில் ஸ்ரீலங்காவின் ஆட்சி கொலுவில் ஏறும் தரப்புகள் தூண்டில்காரனுக்கு மிதவையில் இருக்கும் கண் போல இடதுசாரி மார்க்சிய போர்வை கொண்ட தற்போதைய ஆட்சி தரப்பு தலைகளும் இருப்பதை ஆதாரமாக காண முடிகிறது. அந்த வகையில் தான் ஆட்சி கொலுவேறி சில மாதங்களுக்கு இடையில் புத்தரின் புனித தந்தத்தை, அதாவது அவரது புனித தல்லை வழிபடும் ஸ்ரீ தலதா வந்தனாவ என சிங்களத்தில் அழைக்கப்படும் ஸ்ரீ தலதா வழிபாட்டை பதினாறு ஆண்டுகளுக்கு பின்னர் நேற்று ஸ்ரீலங்காவின் முதன்மை தலைவர் ஏ கே டி ஆர் ஆரம்பித்து வைத்தார். பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னர் tamil மக்கள் மீது இறுதிக்கட்ட போர் என்ற அடையாளத்தில் மோசமான இன அழிப்பு இடம்பெற்ற காலத்தில் இவ்வாறான ஒரு ஸ்ரீ தலதா வந்தனாவை ராஜபக்ஷ அதிகார மையம் அன்று நடத்தியிருந்தது. இப்போது இலங்கை தீவு உள்ளூராட்சி தேர்தல் களத்தை எதிர்கொள்ள உள்ள நிலையில், அந்த வாக்களிப்புக்கு சில நாட்கள் இருக்கும் நிலையில், என்னதான் ஜேவிபி உள்ளுடன் கொண்ட தமது தேசிய மக்கள் சக்தி மீது இடதுசாரி மார்க்சிய போர்வை போர்த்தப்பட்டு இருந்தாலும் தானும் தனது ஆட்சிக்குழுவும் பௌத்தத்துக்கு முன்னுரிமை வழங்கும் முகங்கள்தான் என்பதை ஏ கே டி ஆர் தரப்பும் கச்சிதமாகவே நிரூபித்துள்ளது. அதுவும் உள்ளூராட்சி தேர்தல் வாக்களிப்புக்கு சில நாட்கள் இருக்கும் நிலையில் புத்த பிரானின் புனித பல் இருப்பதாக கூறப்படும் பேழையை பௌத்த சிங்கள பொதுமக்கள் தரிசிக்கும் வகையில் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கிய ஆட்சித்தலைவர் என்ற பெயர் தற்போது இலங்கை தீவின் வரலாற்றிலும் தலதா மாளிகையின் வரலாற்றிலும் ஏ கே டி ஆருக்கு இடத்தை வழங்கிவிட்டது. இன்று இரண்டாவது நாளாகவும் பல் ஆலயம் என்ற அர்த்தப்படுத்தலுக்குரிய தலதா மாளிகையில் இந்த கண்காட்சி நடந்தது. இலங்கை தீவில் வாழும் மதப்பற்று கொண்ட சிங்களவர்களை பொறுத்தவரை தங்களது வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த புனித பல்லை தரிசிக்கும் வாய்ப்பை வாஞ்சித்துக் கொள்வதால் இந்த பத்து நாட்களிலும் இலட்சக்கணக்கான பௌத்தர்கள் இந்த பற்சின்னத்தை காண நீண்ட வரிசைகளில் நிற்பார்கள் என்பதை இன்றைய இரண்டாம் நாள் வரிசையும் நினைவூட்டிக் கொண்டது. இந்த நகர்வு எதிர்வரும் உள்ளூராட்சி களத்தில் கிராமப்புற பௌத்த சிங்களவர்களின் வாக்குகளை என்னதான் இலங்கையில் விலைவாசி இன்னமும் தனது ஆட்சியின் சிஸ்டம் சேஞ்சால் குறைக்கப்படவில்லை என்றாலும் கவரக்கூடும் என ஏ கே டி ஆர் நினைக்கக்கூடும். அதுவும் யாழ்ப்பாணத்தில் வைத்து தையிட்டி விகாரை குறித்த கதையை நேற்று முன்தினம் வழங்கிய பின்னர் நேற்று இந்த நிகழ்வை அவர் ஆரம்பித்து வைத்தார். ஏ கே டி ஆர் யாழ்ப்பாணத்தில் வழங்கிய தனது போதனையில் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரையை மையப்படுத்திய போராட்ட களத்திலிருந்து tamil அரசியல்வாதிகள் விலகிக் கொள்ள வேண்டும் எனவும் tamil அரசியல்வாதிகளின் இந்த போராட்டம் இனவாதத்தை மையமாக கொண்டது எனவும் குறிப்பிட்டார். ஆனால் யதார்த்தமாகவே தையிட்டி சிக்கலை பொறுத்தவரை அந்த விகாரை கட்டப்பட்ட இடம் தமிழர்களுக்கு சொந்தமான காணிகள் என்பதுதான் இங்கு அடிப்படையான விடயமே. அவ்வாறாக தமிழர்களுக்கு சொந்தமான காணிகளில் சட்டவிரோதமாக ஒரு கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டதுதான் இந்த சிக்கலின் அடிநாதமாகும். இவ்வாறு சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம் விகாரையாக இருந்தால் என்ன, வியாபார நிலையமாக இருந்தால் என்ன, அது சட்டவிரோதம் என்பதுதான் இங்கு அடிப்படை புரிதலுக்குரியது.
ஆனால் ஏகேடிஆரை பொறுத்தவரை தையிட்டி விகாரை காணியின் சட்டவிரோதத்தை பொறுத்தவரை அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொள்வது இனவாதம் என்கிறார். தையிட்டி விகாரையை எதிர்க்கும் போராட்டத்திலிருந்து tamil அரசியல்வாதிகள் விலகிக் கொள்ள வேண்டும் என கோரும் அதே ஏகேடிஆருக்கு தமிழர் பகுதிகளில் அடாவடிகள் செய்யும் பௌத்த முகங்கள் குறித்து மூச்சுக்கூட விட முடியாது என்பது இன்னொரு யதார்த்தம். இதுவாறு ஒரு காலத்தில் இலங்கை தீவின் முக்கிய இராச்சியமாக இருந்த கண்டியில் இடம்பெறும் இந்த தலதா வந்தனாவ பௌத்த சிங்களவர்களுக்கு முக்கியமானது என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஏனெனில் இலங்கை தீவின் அரசியலில் ஆழமாக ஆதிக்கம் செலுத்தும் பௌத்த தூக்கி பிடிப்புடன் நீண்ட காலமாகவே பிரிக்க முடியாமல் இருக்கும் வந்தனாவ அடையாளம் இது. தலதா மாளிகையில் உள்ள இந்த சின்னம் இலங்கையில் புத்தரின் உடல் இருப்புக்குரிய எச்சத்தை மட்டுமல்ல, அந்த தீவில் பௌத்தத்துக்குரிய முன்னுரிமையை அரசாட்சியூடாகவும் அறைந்து சொல்லிக் கொள்கிறது. தரிசிக்க முனையும் இந்த புனித பல் நினைவு சின்னத்தின் வரலாற்று கதை பதினாறாம் நூற்றாண்டில் ஆரம்பமாகிக் கொள்கிறது. அப்போது புத்தரின் பல்லென கருதப்படும் இந்த நினைவு சின்னம் கோட்டை ராச்சியத்தில் வசித்த ஒரு தியவதன நிலைமை எனப்படும் அதிகாரியிடம் இருந்தது. ஒரு நாள் அந்த அதிகாரி தூங்கும் போது தான் ஒரு கனவை கண்டதாகவும் தனது கனவில் வந்த அசரீரி குரல் ஒன்று கோட்டை ராச்சியம் மீதான அவரது விசுவாசம் எந்த நன்மையையும் தராது என்பதால் அவரிடமிருந்த புனித பல்லை கண்டி ராச்சியத்துக்கு கொண்டு செல்லும்படி அந்த அசரீரி குரல் சொன்னதாகவும் கூறப்படுகிறது. அன்றைய காலகட்டத்திலும் இந்த புனித தந்தத்தை அபகரிக்க சதிகள் இடம்பெற்றதால் அன்று போலியான ஒரு பல்லை வடிவமைத்த அந்த தியவதன நிலமே அதனை கோட்டை ராச்சியத்தில் வைத்துவிட்டு புத்தரின் பல்லென கருதப்படும் அந்த நினைவு சின்னத்தை தனது வாளின் உறைக்குள் மறைத்து இருளோடு இருளாக களனி நதியை கடந்து சென்று சீதாவக்கை பகுதியில் இருந்த மன்னர் மாயா துன்னையிடம் அதனை வழங்கியதாகவும் அதன் பின்னர் இறுதியில் அது கண்டிக்கு மாற்றப்பட்டு இன்று வரை அங்கேயே உள்ளதாக இந்த கதைகள் கூறுகின்றன. புத்தரின் மறைவுக்கு பின்னர் அவரது உடல் எச்சங்கள் ராச்சியங்களுக்கு இடையில் பிரிக்கப்பட்ட பின்னர் புத்தரின் நினைவு சின்னங்களை கொண்டுள்ள சமூகங்கள் தர்மத்தை உயிர்ப்புடன் வைத்திருந்து புத்தபிரான் கற்பித்த பாதையை மதித்து நடக்க வேண்டும் என்று ஒரு நியதி இருந்தாலும், அதேபோல பௌத்த நடைமுறையில் நினைவு சின்னங்கள், ஸ்தூபிகள் மற்றும் சிலைகள் போன்ற தெய்வீக அடையாளங்கள் வணங்கப்படுவதில்லை என்ற தத்துவார்த்தம் இருந்தாலும் இலங்கையில் தென்படும் காட்சிகளோ வேறானவை. இவ்வாறான வணக்க நடைமுறையை எதிர்த்த புத்தரே அங்கு வணங்கப்படுகிறார். உண்மையில் புத்தரை நினைவூட்டி நினைவு சின்னங்கள் ஒரு மனிதன் தனது ஆசைகளை வெறுத்து அந்த ஆசைகளால் விளையும் துன்பங்களை வெறுக்கும் தடத்துக்குரிய பாதையாக இருந்தாலும் இலங்கையில் தமிழர்கள் மீது இடம்பெற்ற ஒடுக்குமுறைகள் வேறான வரலாற்றை தான் கூறுகின்றன. இப்போது இந்த புனிதப்பல் கண்டியில் தரிசிக்கப்படும் இதே ஏப்ரல் மாதம் சில வருடங்களுக்கு முன்னர், அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்குரிய பெரும் நாசகாரமாக நகர்த்தப்பட்ட காலம் என்பது இங்கு முக்கியமான ஒரு விடயம்.
ஆகையால் இலங்கையில் பௌத்தத்தை நினைவுபடுத்தும் அல்லது புத்தரை நினைவுபடுத்தும் நினைவு சின்னங்கள் ஞானம் பெறுவதற்கான பாதையாக இருந்திருந்தால் தமிழர்கள் மீதான ஒடுக்குமுறை அந்த தீவில் ஒருபோதும் நடந்திருக்கவே முடியாது. ஆனால் உண்மையில் தமிழர்களுக்கு நடந்த குரூர கதைகள் இலங்கை தீவின் சமகால பௌத்தத்தின் வரலாற்றை வேறு விதமாகத்தான் பதிவு செய்கின்றன. புத்தரின் புனித பல்லை தரிசிக்கும் தத்துவார்த்தம் இரக்கம், ஞானம் மற்றும் விடுதலைக்கான பாதையாக குறிப்பிடப்பட்டாலும் பதினாறு ஆண்டு காலத்துக்கு பின்னர் இப்போது இடம்பெறும் இந்த தலதா வந்தனாவ, அதாவது தலதா வழிபாடு, ஆட்சியாளர்களையும் அநேகமான பௌத்த மக்களையும் புத்தரின் போதனைகளுடன் இணைக்கவும் சிந்திக்கவும் வாய்ப்புகளை வழங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இலங்கையில் அவ்வாறான வாய்ப்புகள் ஒருபோதும் அவர்களுக்கு வழங்கப்பட்டதில்லை. மாறாக ஆட்சியாளர்களை பொறுத்தவரை இவற்றை ஒரு அதிகார தக்கவைப்பு கருவிகளாகவே அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அவ்வாறான ஒரு நகர்வைத்தான் தற்போது மார்க்சிச இடதுசாரி போர்வை கொண்ட ஜேவிபியின் தரப்பு காட்சிப்படுத்தல்களிலும் கண்டுகொள்ள முடிகிறது.